ஹலோ மக்களே, இந்த கம்ருதீன் பையனுக்கு ரெட் கார்டை கொடுத்து வெளியே அனுப்புங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துலேருந்தே வந்து சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் ரெட் கார்டு கொடுக்கலனா பரவாயில்ல, ஒரு எல்லோ கார்டாவது கொடுத்து வார்னிங் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தோம். அதையும் பண்ணல. சரி, எல்லோ கார்டு கொடுக்கலனா கூட பரவாயில்ல, விஜய் சேதுபதி வந்து இதெல்லாம் சுட்டி காட்டி ஒரு வார்னிங் கொடுத்தாருன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதையும் வந்து பண்ணல. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்து தான் தீரும். இன்றைக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா துஷார் அவர்களை அடிக்கிறதுக்கு போயிருந்தாப்புல, அதே போல் நைட்டும் திவாகர் அவர்களை அடிக்கிறதுக்கு போனாப்புல கமருதீன். ஸோ இதெல்லாம் எங்கே போய் முடியுது அப்படின்னு எனக்கு வந்து தெரியல. பட் ஏன் கமருதீன் அவர்கள் வந்து திவாகர் அடிக்கிறதுக்கு போனார், அப்படி என்ன இவங்க ரெண்டு பேருக்குள்ளே நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 500 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கு போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ளே வந்து போகலாம். ஆக்சுவலாக இன்றைக்கி ஃபேக்ட்ரி டாஸ்க் வந்து முடிஞ்சிருச்சு. இந்த டாஸ்க்கில் நான் ஒரு வேளை வெற்றி பெற்றேன் அப்படின்னா பார்வதிக்கு நான் நாமினேஷன் ப்ரீ பாஸ் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சுபிக்ஷா வந்து ஒரு ஒப்பந்தம் வந்து போட்டிருந்தாங்க. அதனால் பாரு அவர்கள் என்னெல்லாம் கஷ்டப்பட்டு என்னெல்லாம் தில்லுமுள்ளு பண்ண முடியுமோ அத்தனை வேலைகளையும் வந்து பண்ணி அவங்களுடைய பவரை யூஸ் பண்ணி அந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணி கொடுத்தாங்க சுபிக்ஷாவுக்கு. சுபிக்ஷா அவர்களும் வெற்றியும் பெற்றாங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு பெரிய பல்ட்டி வந்து அடித்தாங்க. அது என்ன அப்படின்னா, பார்வதி அவர்கள் வந்து இவங்கெல்லாம் வெற்றி பெற்றதுக்கப்புறம் சுபிக்ஷா கிட்ட போய், சுபிக்ஷா உனக்கு ஓகே தானே, எனக்கு தானே நாமினேஷன் ப்ரீ பாஸ் வந்து கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சுபிக்ஷா வந்து அப்படிலாம் முடியாது, யார் உழைச்சாங்களோ அவங்களுக்கு தான் நான் கொடுப்பேன், லஞ்சம் வாங்கிட்டு வேலை செஞ்சவங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கட் அண்ட் ரைட்டாக வந்து சொல்லிடுறாங்க சுபிக்ஷா. ஸோ இதனால் பார்வதிக்கு செம்ம காண்டாயிடுது. என்னையே நீ இந்த மாதிரி பண்ணிட்டல, என்னை வந்து ஏமாத்திட்டல, எல்லாருமே இப்படி தான் பண்ணிக்கிறீங்க, எல்லா நேரங்கள்லையும் என்னை பயன்படுத்திக்கிறீங்க, ஆனால் பின்னாடி குத்திடுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க பயங்கரமாக அழுது அட்ராசிட்டி பண்ணி ஒரு பக்கம் கமருதீன் பக்கமும் அதுக்கப்புறம் வினோத் இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லி அழுதுட்டுருக்காங்க. அந்த நேரத்தில் சுபிக்ஷாவுடைய கேஸ்ட்டை பற்றியெல்லாம் வந்து பேசியிருக்காங்க பார்வதி. அது வந்து ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். இங்கிருந்து வந்திருக்காங்க, அப்போ அவள் புத்தியை தான் காட்டுவா, அப்படி தான் இருப்பாவ, ஆனால் ஏன் அன்னை தெரசா மாதிரி வந்து நடந்துக்கிறா அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகளும் ரொம்ப கடுமையான வார்த்தைகளும் யூஸ் பண்ணியிருந்தாங்க பார்வதி. ஸோ அதனை தொடர்ந்து கன்சோல் பண்ணுறதுக்காக கமருதீன் அவர்கள் வந்து சோபா கிட்ட போய் உட்காந்துட்டு இருக்காப்புல. அந்த நேரத்தில் பார்வதி வந்து சொல்லி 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 அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய திவாகர் அவர்களும் அந்த இடத்துல வந்து போயிட்டுருக்காரு. ஸோ பக்கம் உட்காந்துக்கிட்டு என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எல்லாம் உன்னால தானே ஆகுது, நீயே பாரு, நான் எத்தனையோ விஷயங்கள் எல்லாருக்காகவும் பண்ணுறேன், ஆனால் கடைசியாக என்ன தான் முதுகில் குத்துறாங்க. இன்றைக்கி பாரு சுபிக்ஷா வந்து இதே மாதிரி தான் முதுகில் குத்திட்டா, அவ்வளோ தூரம் நான் சொன்னேன் படித்து படித்து ரம்யாவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலாம், ரம்யாவுக்கு நான் சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன், ஆனால் நீ வந்து கேட்கல, சுபிக்ஷா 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 அப்படின்னு சொல்லி சுபிக்ஷாவை வந்து வின்னர் ஆக்கிட்ட. அந்த பொண்ணு நம்மக்கிட்ட என்னென்ன ஒப்பந்தம் போட்டுச்சு, நான் ஒரு வேளை வெற்றி பெற்றேன் அப்படின்னா நாமினேஷன் ப்ரீ பாஸ் உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லிச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து வேறு மாதிரி வந்து பேசுகிறா. அதுவும் குறிப்பாக உழைச்சவங்களுக்கு மட்டும்தான் நான் கொடுப்பேனே தவிர லஞ்சம் கேட்டு வந்தவங்களுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. என்னால் அதை தாங்கிக்கவே முடியல, இவெல்லாம் ஒரு பொண்ணா, சனியன் அப்படி இப்படின்னு சொல்லி பார்வதி வந்து ஒரு பக்கம் வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க அண்ட் அழுதுகிட்டு வந்து இருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா வினோத் அவர்களுக்கு செம்ம காண்டாகுது. ஏன்னா திவாகர் வந்து எந்த ரியாக்ஷனுமே வந்து கொடுக்கல. நம்ம என்னம்மா பண்ணுறது, அவள் வந்து வெற்றி பெற்றா நாமினேஷன் ப்ரீ பாஸ் கொடுப்பா அப்படின்னு சொல்லி அவள் சொன்னா, அவள் கொடுக்காததுக்கு நான் என்னம்மா பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி திவாகர் வந்து சொன்ன உடனே வினோத்துக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. ஏன்டா அத்தனை தடவை அந்த பொண்ணு படித்து படித்து வந்து சொல்லுது, ரம்யாவுக்கு சப்போர்ட் பண்ணலாம், ரம்யாவுக்கு சப்போர்ட் பண்ணலாம், சுபிக்ஷாவுக்கு வேணாம் வேணான்னு வந்து சொல்கிறா. நீ என்ன இங்கே வந்து கேமராவுக்கு மட்டும் போஸ்ட் கொடுக்கறதுக்கு வந்தியா? இது வந்து ஒரு கேமு, இந்த கேமை எப்படி விளையாடணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோ, மக்கள் இங்கே இருக்கிறவங்கெல்லாம். ஸோ அது எப்படி போகும் போய் சேரும் அப்படின்றதெல்லாம் புரிஞ்சுக்கோ. உன் இஷ்டத்துக்கு வந்து விளையாடுற, உனக்கு பொண்ணு அப்படின்னு சொன்னாலே போதும் இஷ்டத்துக்கு வந்து விளையாடுற, உனக்கு சோறும் மாதுளை பழமும் முட்டையும் கொடுத்தா போதும் மார்க்கை போட்டு அனுப்பிச்சி விட்டுற, இப்போ யார் கவலைப்படுறது, யார் அழுதுட்டு இருக்கா பாரு அப்படின்ற மாதிரி வினோத் அவர்கள் வந்து நியாயத்தை வந்து பேசிகிட்டு இருக்காரு. வினோத் இந்த மாதிரி பேசிகிட்டே இருக்கும்போது திவாகருக்கு பயங்கர கோவம் வந்துடுது. ஏன் அப்படின்னா இவர் பொண்ணு அப்படி இப்படிலாம் வந்து பேசணும், யோ உனக்கு என்னையா தெரியும், நீ சும்மா கொளுத்தி போட்டுட்டுலாம் வந்து இருந்துட்டு இருக்காத, நீ என்ன பண்ணிட்ட அப்படி, அந்த பொண்ணு கொடுக்காததுக்கு நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி திவாகர் அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ உடனே கம்ருதீன் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளர போகிறாரு. எல்லாம் உன்னால தான் ஆகுது, இவன்லாம் சப்போர்ட் பண்ணவே மாட்டான், நாங்கள் ரெண்டு பேர் நிற்கிறோம், உனக்காக நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி கம்ருதீன் வந்து சொன்ன உடனே திவாகருக்கு இன்னும் கோபமாகுது. ஏன் ஐயோ நான் என்ன உன்னை பற்றி பேசிட்டேன், உனக்கு இதுக்கு என்னையா சம்மந்தம் இருக்குது, இஷ்டத்துக்கு வாடா போடான்னு பேசுகிற, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, நீ எல்லாம் ஒரு பொண்ணை பற்றி அதுவும் ஸ்டோரி சொல்லும்போது அதை பற்றி எல்லாம் பேசிகிட்டு இருக்க, அந்த பொண்ணுடைய லைஃப் என்ன ஆகும், அந்த மாதிரிலாம் நான் ஒன்றும் பண்ண கிடையாது அப்படிங்கிற மாதிரி திவாகர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கமருதீன் கோவப்படுறாரு. அதுக்கேற்ற மாதிரி பார்வதி என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ கூட பாருங்கள் அவ பண்ணது தப்பு, நம்ம பண்ணது வந்து தப்பு அப்படிங்கிறத வந்து இவர் உணரவே மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து இன்னும் கத்தி கத்தி பேச பேச திவாகருக்கு இன்னும் பயங்கர கோவம் வந்துடுது. அடுத்த கட்டமாக பார்வதியை பிடிச்சி திட்ட ஆரம்பிக்கிறாரு. நான் மட்டுமா தப்பு பண்ணேன், நீயும் தானே தப்பு பண்ண, நீயும் தானே எக்ஸிக்யூஷன் பண்ண, நீயும் தானே ரிவ்யூ பண்ண அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் பேச ஆரம்பித்தார். உடனே பார்வதிக்கு இன்னும் கோவம் வருது. நீ பண்ணுறது தானே சரி, நீ பண்ணுறது தான் சரி, நாங்கள் தான் எல்லாமே தப்பு, ஏன்னா எல்லா தடவையும் பண்ணிவிட்டு நான் வந்து முதுகில் குத்து வாங்கிக்கிறேன், அப்போ நான் தான் வந்து தப்பு, நீ பண்ணுற ரிவ்யூ தானே சரி அப்படின்னு சொல்லி அவங்க எந்திரிச்சு போக போக திவாகரும் திட்டிக்கிட்டே வந்து கிளம்புறாரு. நீ எல்லாம் என்ன ட்ராமா பண்ணிட்டு இருக்க, நீ எப்படி பண்ணுவ என்ன பண்ணுவேன்னு எனக்கெல்லாம் தெரியவே தெரியாதா அப்படின்னு சொல்லி கிளம்பும்போது கம்ருதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடியே தொடர்ந்து வந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி வினோத்தும் வந்துட்டு இருக்காரு. வினோத் என்ன சொல்லிடுறாரு அப்படின்னா, நீ வந்து மரத்துக்கு ஒரு சேலை கட்டி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா கூட மார்க் போட்டுருவ அப்படின்ற மாதிரி வந்து வினோத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிறாப்புல திவாகரை பார்த்து. ஸோ இதனால் செம்ம காண்டாயிடுது திவாகருக்கு. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, என்ன நீ இப்படி சொல்லிட்ட, ஒரு பொண்ணு நீ அசிங்கப்படுத்தலாமா, அதே மாதிரி சுபிக்ஷாவை நீ அசிங்கப்படுத்தலாமா, சுபிக்ஷா தான் வந்து புடவை கட்டிட்டு வந்துடுச்சு, ஸோ அதனால் வந்து நீ இந்த மாதிரிலாம் அசிங்கப்படுத்தலாம் கூடாது, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, ஒரு பொண்ணுடைய லைஃப் இருக்குது அப்படின்ற மாதிரி திவாகர் வந்து கொந்தளிக்க ஆரம்பித்த உடனே கமருதீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏய் இர்றா டே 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 நில்றா டே, நீ ஒரு லூசுடா டே, நீ ஒரு பைத்தியம்டா நில்றா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோவோக் பண்ணிகிட்டே வந்திருக்காரு. திவாகர் வந்து அதெல்லாம் தாண்டி போகணும் அப்படின்னு நினச்சா கூட இவங்க ரெண்டு பேரும் விடலை. நில்றா நில்றா அப்படின்னு சொல்லி கம்ருதீன் இழுக்கிறது. வினோத் வந்து சார் நில்லுங்க சார், நீங்கள் போய் அந்த பொண்ணுக்கிட்ட பேசுங்க, அந்த பொண்ணுக்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி தள்ளி தள்ளி விடுறாங்க. தள்ளி மீன்ஸ் நிப்பாட்டுறாங்க, ஓகேங்களா? ஸோ அப்படி நிப்பாட்டும் போது அவரும் வந்து பார்த்திங்கன்னா கையெல்லாம் உதமாச்சு, நீ தொடாத, என்கிட்ட வராத, இந்த மாதிரிலாம் பேசாத, ஒரு பொண்ணுடைய லைஃப்பை பற்றி பேசுகிற, அதுவும் ஸ்டோரியில் வந்து நான் டேட் போனேன், அது பண்ணேன், இது பண்ணேன் அப்படின்லாம் பேசுகிற, நீ எல்லாம் ஒரு மனுஷனா, நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது, ஒரு லைஃப் இருக்குது அப்படின்றத பற்றி யோசிக்கிறதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி கமருதீனை திட்டிக்கிட்டே வந்து உள்ளார போகிறாரு. அதே மாதிரி சுபிக்ஷாவை தான் நீங்கள் தப்பாக போர்ட்ரேல் பண்ணி பேசிகிட்டு இருக்கீங்க, அவங்க சொன்னது வந்து மரத்துக்கு புடவை கட்டி நீ கூட்டு வந்தால் கூட மார்க் போடுவ அப்படின்னு சொல்லி தான் வினோத் சொன்னார். பட் நம்ம திவாகர் எப்படி புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னா, சுபிக்ஷாவுக்கு புடவை கட்டி வந்ததுனால தான் நீ வந்து மார்க் போட்ட அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாரு. உள்ளார எல்லாரும் ஒட்டு மொத்தமாக கண்டஸ்டன்ட் எல்லாருமே வராங்க, என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி வராங்க. இவர் போய் பார்த்தீங்கன்னா முறையிடுறாரு, இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க, சுபிக்ஷாவை அப்படி பேசுகிறாரு, அசிங்கப்படுத்துறாரு, புடவை கட்டிட்டு வந்தாலே போதும் நீ மார்க் போட்டுருவ அப்படின்னு வந்து சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி தப்பான புரிதல் வந்து திவாகர் வந்து சொல்கிறாரு. பட் இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லை நான் அப்படி சொல்லவே கிடையாது, நான் அப்படி சொல்லவே கூடாதுன்னு சொல்லிட்டு வினோத் வந்து சொல்லிட்டு இருக்காரு. கம்ருதீனும் அதை தான் வந்து சொல்லிட்டு இருக்காரு. பட் திவாகர் வந்து அதை கேட்கவே இல்லை. ஒரு சர்டைன் லிமிட்டில் எல்லாருமே கன்சோல் பண்ண வரும்பொழுது கமருதீன் வந்து கையை தூக்கிட்டு அடிக்கிறதுக்கு வராரு, ஓங்கிட்டு வராரு. அப்போ என்ன பண்ணுறதுனே தெரியல. எல்லா ஹவுஸ்மேட்ஸும் வந்து இருந்தாங்க, அப்புறம் பிடிச்சி இழுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஆனாலும் இவ்வளோ ஆக்ரோஷமாக கமருதீன்லாம் விளையாட வேண்டிய அவசியமே வந்து கிடையாது அப்படின்னு தான் நான் வந்து சொல்லியே தீரணும். ஏன்னா இது வந்து ஒரு கேமு, எப்படி பார்த்தாலும் எண்ட் ஆஃப் the டே வந்து யாரோ ஒரு ஆள் வந்து பின்னாடி குத்த தான் போகிறாங்க அப்படிங்கிற ஒரு புரிதலோட கேம் ப்ளே பண்ணாங்க அப்படின்னா அது கரெக்டாக வந்து இருக்கும். பட் இந்த மாதிரி பிரச்சனைகள்லையும் உள்ளே இருக்கக்கூடிய ஹவுஸ்மேட் சொல்கிறாங்க பர்சனல் விஷயங்கள்லாம் வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி வந்து சொல்லியிருக்காரு. நீங்கள் இஷ்டத்துக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அரோரா முதல் கொண்டு சொல்கிறாங்க. சபரிநாதன் வந்து கன்சோல் பண்ண பார்க்குறாரு. ஆனால் இவங்க 2-3 பேரும் வந்து பார்த்திங்கன்னா அடங்கவே இல்லை. அதுக்கப்புறம் அப்படி இப்படி வந்து உட்கார வச்சுட்டாங்க திவாகரை ஒரு சோஃபாவில். ஆனாலும் கம்ருதீன் விடுற மாதிரி வந்து இல்லை. நீ என்ன லூசாடா, நீ என்ன பெரிய இவனாடா அவனாடா, என்னடா நீ ஃபாலோவர்ஸ் பற்றி பேசுகிற, வெளி உலகத்தை பற்றி பேசுகிற, என் லைஃப்பை பற்றி பேசுகிற, என் ஒய்ஃபை பற்றி பேசுகிற, it's means லவர்ஸை பற்றி பேசுகிற, நான் நாளைக்கே அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வருவேன்டா, உனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்ருதீன்லாம் வார்த்தைகளை விட்டுட்டே வந்து இருந்துட்டுருக்காரு. அதுக்கப்புறம் திவாகர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா சபரிநாதன், அதுக்கப்புறம் நம்ம கனியக்கா, எஃப்ஜே இவங்கெல்லாம் வந்து நின்றுட்டுருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா பார்வதி இன்னொரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. ஆனால் அப்போ கமருதீன் அந்த இடத்துல வந்து முறையிடுறாரு, இந்த பொண்ணு ஒருத்தி மட்டும் ஓரையாடிட்டு இருக்கா, எத்தனை எனிமீஸ் வந்து இருக்காங்க, எவ்வளோ ப்ரெஷரை வந்து அவள் ஹேண்டில் பண்ணுறா, எவ்வளோ ப்ரெஷரை வந்து தாங்குறா, இந்த ஆள் கூடயே வந்து இருக்காரு, ஒரு சின்ன சப்போர்ட் கூட வந்து பண்ணுறதே கிடையாது, ஏதாவது கேட்டாக்கா அவர் பாட்டுக்கு வந்து முறுக்கிட்டு வந்துடுறாரு. ஸோ அப்படின்னு சொல்லி கமருதீன் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அதே மாதிரி வினோத்தும் வந்து சொல்லிட்டு இருக்காரு கனியக்கா கிட்ட எல்லாருக்கிட்டையும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்வதி அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க கிட்ட போய் சொல்கிறீங்க பாருங்கள், இவங்க என்ன சொல்லிட்டு போகிறாங்க வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு போனோடனே வினோத்துக்கு வந்து பயங்கர காண்டாயிடுது. நம்ம நான் இவங்க கிட்ட பேசிகிட்டு இருக்கல, நீ என்ன இஷ்டத்துக்கு வந்து இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்க, போ நீ போ, உனக்கு பேச பிடிக்கலையா கிளம்பி போயிட்டே இரு அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் வந்து கோவப்படுறாப்புல. அதுக்கப்புறம் திவாகருக்கு வந்து பொறுமையாக இருங்க, ஒரு 5 நிமிஷம் நிதானமாக இருங்க, யாருக்கிட்டையும் பேசாதீங்க, என்ன பிரச்சனைன்னு பார்க்காதீங்க, அவங்களே பேசினாலே அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி சபரி வந்து பார்த்திங்கன்னா கன்சோல் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் கமருதீனை கூப்பிட்டு என்னடா பிரச்சனை, இந்த மர பிரச்சனை, மரத்துக்கு சேரி அப்படின்னுலாம் சொன்னது யார், அதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி சபரி ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக டைலூட் ஆகுது. அதுக்கு இடையில் பார்வதி வந்து பார்த்திங்கன்னா அந்த பெட்ரூமுக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல சுபிக்ஷா வந்து இருக்காங்க. சுபிக்ஷாவை பிடிச்சி கிளி கிளின்னு வந்து கிழிக்கிறாங்க. வந்து உக்காந்துட்டு இருக்க, நீ எல்லாம் ஒரு ஆளா, நீ எல்லாம் ஒரு இவளா, பார்த்தியா உன் புத்தியை வந்து காமிச்சிட்ட, வழக்கம் போல் பண்ணிட்டு பார்த்தியா, முதுகில் குத்திட்டு பார்த்தியா அப்படின்லாம் வந்து திட்டிட்டு இருக்காங்க. ஸோ இதனை தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் கம்ருதீன் வந்து திவாகர் அவர்களை வந்து நோண்டிக்கிட்டே வந்து இருந்துட்டு இருக்காரு. பட் திவாகர் வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக இருக்கார், அவங்களுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு. பட் கம்ருதீன் வந்து அமைதியாகவே கிடையாது. அதுக்கப்புறம் இதெல்லாம் பிரச்சனைடா அப்படின்னு சொல்லி அவரும் சபரிநாதனும் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறாப்புல. அதுக்கப்புறம் 3 பேர் கிளம்பி போகிறாங்க. ஒன்று பிரவீன், வினோத், அதுக்கப்புறம் கம்ருதீன் வெளியே போகிறாங்க. நம்ம திவாகர் உள்ளேயே இருக்கார். பார்வதி பார்த்திங்க அப்படின்னா சேர் போட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் வெளியே போனோடனே இவங்களும் போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இவங்க வந்து பெட்ரூம் போனாங்கன்னு நினைக்கிறேன். பிரவீன் கூப்பிட்டுட்டு வெளியே போனார் இல்லையா கம்ருதீன் வினோத்தை. ஆனால் வெளியே போயிட்டு அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, டேய் சபரிநாதன் கரெக்டாக நம்மக்கிட்ட திருப்பி விட்றான்டா, உன்கிட்டே திருப்பி விட்றான், நீ கை ஓங்கினதெல்லாம் தப்பு அப்படிங்கிற மாதிரி திருப்பி விட்றான். ஸோ நீ வந்து பார்த்திரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்ன உடனே கமருதீன் மறுபடியும் உள்ளார போகிறதுக்கு வந்து போகிறான். சரி நான் போயிட்டு மறுபடியும் நான் சொல்கிறேன் அவங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு, வேணாம் வேணாம் வா, அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க, நீ கிளம்பி வா அப்படின்னு சொல்லி பிரவீனும் அதுக்கப்புறம் வினோத் இவங்கெல்லாம் 3 பேர் வந்து கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக டைலூட் ஆகி முடியுது. ஓகேங்களா? பட் இந்த இடத்துல வந்து சுபிக்ஷா பண்ணது ஒரு பெரிய குற்றம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும், துரோகம் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். அதே போல் பார்வதியும் ஏகப்பட்ட குளறுபடிகள் வந்து பண்ணியிருக்காங்க இந்த டாஸ்க்கை பொறுத்த வரலையும், அவங்களுக்கு அந்த நாமினேஷன் ப்ரீ பாஸ் வேணும் அப்படின்றதுக்காக. அதே போல் பார்வதி மேலே இருக்கக்கூடிய எல்லா வன்மத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ்மேட்ஸ் எல்லாமே காமிச்சிட்டு இருந்தாங்க. நேற்றுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, இன்றைக்கும் பார்த்துருப்பீங்க. ஸோ அவ்வளோ மோசமாக நடந்துக்கிட்டாங்க. பட் அவ்வளோ மோசமாக நடந்ததுக்கப்புறம் ரம்யாவுக்கு அதை கொடுக்காம சுபிக்ஷாவுக்கு வந்து கொடுத்தாங்க நம்பி. ஏன்னா ரம்யா வந்து பேக் அடிச்சிருவா அப்படின்ற மாதிரி அவங்க யோசிச்சு. ஆனால் கடைசியாக உண்மையாலுமே சுபிக்ஷா வந்து பேக் அடிச்சது யாராலையுமே ஏற்றுக்கவே முடியல. அப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கூட எதிர்பார்க்கல. சரியான ஷாக்கிங்கான ஒரு விஷயம். ஸோ இதுனால ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்து, வெளியே வாடா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது, என்னுடைய பேக்ரவுண்ட் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லி திவாகர்லாம் சொன்னது கம்ருதீனுக்கு பயங்கரமாக ஹிட் ஆகி ஒரு பெரிய பிரச்சனையை வந்து நடந்துருச்சு. ஸோ இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் உருவாகுச்சு. ஸோ கைஸ், இதுக்கு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு வந்து தெரியல. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் வாய் வரைக்கும் வச்சுக்கிட்டு கரெக்டாக வார்த்தைகளை பயன்படுத்தி அவங்க கருத்து மோதல் வந்து பண்ணலாம். பட் கை கலப்பெல்லாம் பண்ணுறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. அந்த ஒரு விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் கம்ருதீன் பண்ணிக்கிட்டே வந்து இருந்துட்டுருக்காரு. லாஸ்ட் வீக்லேயே சில பிரச்சனைகளை வந்து எடுத்துகிட்டு வந்தார். இன்றைக்கி துஷாரை வந்து அடிக்கிறதுக்கு போனார். அதே மாதிரி திவாகர் அடிக்கிறதுக்கு போனார். இப்படியே போச்சு அப்படின்னா ஒரு நாள் கண்டிப்பாக அடிக்கவும் செய்வார். இது ஒரு நேஷ்னல் மீடியாவாக இருக்கும், அதுக்குள்ளே தான் நம்ம இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன அறிவு கூட இல்லாமல் நடந்துக்கிறத ஏற்றுக்க முடியல. இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.